உலகு புகழ் திருவமுதம் திருச்சிற்றம்பலந்தே உடையவர் இன்று உதவினர் நான் உண்டு குறை தீர்ந்தேன். இலகு சிவ போக வடிவாகி மகிழ்கின்றேன். இழப்பறியேன் தவிப்பறியேன் இடர் செய்வது அறியேன். விலகல் இலாந்திருவனையீர் நீவீரெலாம் பொதிதே. விரைந்து வம்மின் அம்பலந்தே விளங்கு திருக்கூத்தின் அழகரியாந்திரம்பாடி ஆடுதும் நாம் இதுவே அருளடையும் நெறி என வேதாகமம் மார்பனவே. மாதவத்தால் நான் பெற்ற வானமுதே எனது வாழ்வே என் கண்ணமர்ந்த மணியே என் மகிழ்வே. போதவந்தால் கழித்தேனை வலிந்து கலந்தாண்ட பொன்னே பொன்னம்பலந்தே புனித நடந்தரசே. தீதவந்தேம் பிறப்பிதுவே சிவமாகும் பிறப்பாஞ்செய்விந்து என்ன வந்தையெல்லாம் தீர்த்த பெரும் பொருளே. பூதலத்தே அடிச்சிறியே நினது திருவடிக்கே புகழ் மாலை சூட்டுகின்றேன் புனைந்து கலந்தருளே. அளந்திடு வேதாகமத்தின் அடியும் நடுமுடியும் அப்புறமும் அப்பாலும் அதன் மேலும் விளங்கி வளர்ந்திடு சிற்றம்பலத்தே வயங்கிய பேரொளியே மாற்றறியா பொன்னே என் மன்னே கண்மணியே. தளர்ந்த எனை அங்கணத்தே தளர் ஒழித்து ஆனந்தம் தந்த பெருந்தகையே என் தனித்த தனி துணைவா. உளந்த சம்மதமான பணியிட்டாய் எனக்கே உன் பணியே பணியல்லால் என் பணி வேறிலையே. நாடு கலந்தாழ்கின்றோர் எல்லாரும் வியம்ப நன்னியனை மாலையிட்ட நாயகனே நாட்டில் இடுகரைந்திடற்கு அரிதாம் திருச்சிற்றம்பலந்தே இன்ப நடம் புரிகின்ற இறைவனே என்னை நீ பாடுக என்னோடு கலந்தாடுக என்றனக்கே பணியிட்டாய் நான் செய்பெறும் பாக்கியம் என்று வந்தேன். கோடு தவறாது உனை நான் பாடுதற்கு இங்கேன்ற குணப்பொருளும் இலக்கியமும் கொடுத்து மகிழ்ந்தருளே. நண்புடையா என்னுடைய நாயகனே எனது நல்லுறவே சிற்றசபையில் நடம்புரியும் தலைவா. என்புடையா மறைமுடிக்கும் எட்டானின் புகழை யாதறிவேன் பாடுக என்றெனக்கு ஏவல் இட்டாய். பண்புடை நின்மை என்பர் பாடிய பேரன்பில் பழுத்த பழம்பாட்டில் ஒரு பாட்டும் அறியேனே. தன்புடை நன்மொழி திரளும் சுவை பொருளும் அவைங்கே தக்க இயல் இலக்கியமும் தந்தருள்வாய் எனக்கே. பணிந்தடங்கும் மனத்தவர்பால் பரிந்தமரும்பதியே பாடுகின்றோர் உள்ளகந்தே கூடுகின்ற குருவே. கணிந்த மறை பல கோடி ஆகமம் பல்கோடி கடவுள் நினது அருட்புகளை கணிப்பதற்கு பலகால் துணிந்து துணிந்து எழுந்து எழுந்து தொடர்ந்து தொடர்ந்து அடிகள் சுமந்து சுமந்து இழைத்து இழைத்து சொல்லிய வல்லனவென்று அணிந்த மொழி மாற்றி வலி தணிந்ததென்றால் அந்தோ அடியே நின் புகழ் உரைக்கல் ஆவதோ அறிந்தே. விதிப்பவர்கள் பல கோடி திதிப்பவர் பல்கோடி மேலவர்கள் ஒரு கோடி விரைந்து விரைந்து உனையே மதிப்பவர்கள் ஆகி அவர் மதியாலே பலகால் மதித்து மதித்து அவர் மதிப்பு எண்மதியாகி அலந்தே துதிப்பதுவே நலம் எனக் கொண்டு இற்றை வரை ஏற்ற சொற்பொருள்கள் காணாதே சுழல்கின்றார் என்றால் குதிப்பொழியா மனச்சிறிய குரங்கொடு உழல்கின்றேன் குறித்து உரைப்பேன் என்ன உளம் கூசுகின்றது அரசே. ஒளியாகி உள் ஒளியாய் உள் ஒளிக்குள் ஒளியாய் ஒளி ஒளியின் ஒளியாய் அவ்வொளிக்குள்ளும் ஓர் ஒளியாய் வெளியாகி வெளி வெளியாய் வெளியிடை மேல் வெளியாய் மேல் வெளி மேல் பெருவெளியாய் பெருவெளிக்கோர் வெளியாய் அழியாகி அது ஆகி அதுவும் அல்லாதாகி அப்பாலாய் அம்பாலும் அல்லதுவாய் நிறைவாம் தளியாகி எல்லாமாய் விளங்குகின்ற ஞான சபைந்தலைவா நின் இயலை சான்றுவதெவ்வனமே. வாக்கொழிந்து மனம் ஒழிந்து மதி ஒழிந்து மதியின் வாதனையும் ஒழிந்து அறிவாய் வயங்கி நின்ற இடத்தும் போக்கொழிந்தும் வரவொழிந்தும் பூரணமாயதுவும் போன பொழுது உள்ளபடி புகழுவது எப்படியோ. நீ கொழிந்த நிறைவே மெய்நிலையே என்னுடைய நேயமே ஆனந்த நிறுத்தமிடும் பதியே. ஏ கொழிந்தார் உளந்திருக்கும் இறையே என் குருவே எல்லாமாய் அல்லதுமாய் இலங்கிய மெய்ப்பொருளே. என் இயலே யானறியேன் இவ்வுலகின் இயல்வோர் எள்ளளவும் தான் அறியேன் எல்லாமும் உடையோய். நின் இயலை அறிவேனோ அறிந்தவனே போல நிகழ்த்துகின்றேன் பிள்ளை என நிலை பெயர் பெற்றிருந்தேன். தன்னியலாம் தனிஞான சபையின் தலைமை பதியே சத்தியனே நித்தியனே தயாநிதியே உலகம் பின் இயல் மானிடம் பிள்ளை பேச்சினும் ஓர் பறவை பிறப்பின் உறும் கிளிப்பிள்ளை பேச்சு வைக்கின்றதுவே.